வணக்கம், big topic with Karthick MaayaKumar. இந்த சிக்கன் சாப்பிட்டு ஒருத்தர் உயிர் இழந்துட்டாரு அப்படின்னு ஒரு செய்தி பரவலாக இப்போ பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. இல்லை, ஆக்சுவலாக இதை சாப்பிட்டதால தான் அந்த பையன் இறந்தாரு அப்படின்னு அஃபிஷியலாக இப்போ வரைக்கும் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணப்படலை. போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டுக்காக எல்லாம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது வரைக்கும் இந்த குறிப்பிட்ட நிகழ்வில் என்னென்னலாம் அரங்கேறி இருக்கு, இது எல்லாத்தையும் தான் இந்த ஷோவில் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சியில் போகலாம். நம்ம வியாசர்பாடி பகுதியைச் சேர்ந்த ரஞ்சித் அப்படின்ற ஒரு இளைஞர். இவருக்கு வயசு வெறும் இருபத்தி ரெண்டு மட்டும்தான். இவர் பிஎஸ்சி விஸ்காம் படித்து முடிச்சுட்டு ஒரு இடத்துல கேமரா மேனாக ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தார். இவருக்கு சினிமாவில் மிகப்பெரிய டைரக்டர் ஆகணும் அப்படின்றது மிகப்பெரிய ஆசையாக இருந்திருக்கு. இதன் காரணமாக அவ்வப்போது ஷூட்டிங் பார்க்குற வாய்ப்புகள் ஏற்படும் பார்த்தீங்களா, அதையெல்லாம் கரெக்டாக பயன்படுத்திட்டு இருந்திருக்காரு. இவர் இந்த சினிமா மோகத்தின் காரணமாகவே குறும்படங்களை இயக்கிறதா இருக்கட்டும், அதில் நடிக்கிறதா இருக்கட்டும், இந்த விஷயங்களையும் சலிப்பு இல்லாமல் செஞ்சுக்கிட்டு இருந்தார். இவரோட ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், ஃபேமிலி மெம்பர்ஸாக இருக்கட்டும், அவங்ககிட்ட நீங்கள் விசாரிச்சு பார்த்தீங்கன்னா கூட தெளிவாக சொல்லுவாங்க, இவனுக்கு சினிமாவில் சாதிக்கணும்னு தான் ரொம்ப ஆசையாக இருந்துச்சு, அவ்வளோ ஆசையில் இருப்பான், ஆனால் இப்போது அவரை நம்ம இழக்க நேரிட வேண்டியதாகிடுச்சுன்னு அவங்களே ரொம்ப ரொம்ப உருக்கமாக தெரிவிக்கிறாங்க. இருபத்தி ரெண்டு வயசில் இந்த ரஞ்சித்ன்ற இளைஞனை நாம் இழந்திருக்கோம். என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பெரம்பூர் பிபி சாலை இருக்குல்லங்க, அங்கே இருக்க ஒரு மெடிக்கல் ஷாப்புக்கிட்ட இவர் போயிருக்காருங்க. அந்த மெடிக்கல் ஷாப் பார்த்தீங்கன்னா கிரிதரன் அப்படின்ற இவரோட நண்பருக்குரியது. அந்த மெடிக்கல் ஷாப் போயிருக்காங்க. அதுக்கப்புறம் பசங்க எல்லாம் ஒன்று கூடுவோம் பார்த்தீங்களா, அட்டினோமே, அந்த ஒன்று கூடுற நிகழ்வு அங்கே அரங்கேறி இருக்கு. ஒட்டு மொத்தமாக நான்கு பேர். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ரஞ்சித், இன்னொரு பக்கம் கிரிதரன், அண்ட் இவங்க கூட சூர்யா, விக்னேஷ், இப்படி நான்கு பேரும் சேர்ந்துக்கிட்டு அங்கிருந்த ஒரு பிரபலமான பிரபலமான சிக்கன் ரெஸ்டாரண்ட்டில் இந்த சிக்கனை ஆர்டர் பண்ணியிருக்காங்க. தமிழகத்தில் மட்டும் இல்லை, உலகம் முழுக்கவே சிக்கன் அப்படின்னால அந்த ஒரு கடை செம ஃபேமஸுங்க. இதை ஆர்டர் பண்ணி ஃபுல்லாக சாப்பிட்டு முடிச்சிட்டு இருக்காங்க. மாலை வேலைக்கு அப்புறமா இதெல்லாமே நடக்குது. அதுக்கப்புறமா அந்த ஜீரண கோளாறு கொஞ்சம் ஏற்படும் பார்த்தீங்களா, இது சார்ந்த விஷயத்த ரஞ்சித் அவரோட நண்பர்கள்கிட்ட சொல்லியிருக்காப்புல. அதுக்கப்புறம் எல்லாருமே ஒன்றா சேர்ந்து இந்த கூல்ட்ரிங்க்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அதையும் குடிச்சிருக்காங்க. குடிச்சிட்டு நாலு பேரும் கிளம்பி அவங்கவுங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. நைட்டு கரெக்டாக ஒரு பத்து மணி இருக்கும். ரஞ்சித்துக்கு இந்த இடது பக்கம் முழுக்கவே உடம்புல ஏதோ ஒரு விதமான வலி ஏற்பட்டிருக்கான். இந்த விஷயத்த ரஞ்சித் அவரோட அண்ணன் கிட்ட சொல்லியிருக்காரு. அவர் சாப்பிட்டு கொஞ்ச நேரத்துல படுத்திருக்கார் வேற, ஓகேவா, அதை சார்ந்துதான் இந்த லெஃப்ட் சைடு முழுக்கவே பெயின் அதிகமாக இருக்கிறதா சொல்லியிருக்காரு. இது ஒரு கட்டத்தில் பேச்சா மட்டும் தான் இருந்தது. திடீர்னு அவர் வாந்தி எடுக்கிற அளவுக்கும் போயிட்டு இருக்கு. இதை பார்த்து பயந்து போன ரஞ்சித்தோட அண்ணன் உடனடியாக பக்கத்துல இருந்த மருத்துவமனைக்கு அழைச்சிட்டு போறாருங்க. அவங்க அழைச்சிட்டு போயிட்டு இருக்கும் போதே பையன் மயக்கம் போட்டு விழுந்துட்டு இருக்காரு. வாமிட், இன்னொரு பக்கம் மயக்கம் வேற. இங்கே ட்ரீட்மெண்ட் அப்படின்னு ப்ரிலிமினரியாக இருக்குன்னு சொல்லிட்டு இந்த ஸ்டான்லி ஹாஸ்பிட்டல் இருக்குல்ல, அங்கே இவரை அழைச்சிட்டு போயிருக்காங்க. ஆனால் ஸ்டான்லி ஹாஸ்பிட்டலில் இவரை பரிசோதித்த மருத்துவர்கள் தெளிவாக சொல்லிட்டாங்க, நீங்கள் கொண்டு வர்ற வழியிலே இறந்துட்டாரு. No more update. உடம்புல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் ஆரோக்கியம் நல்லா இருந்த ஒரு பையன் திடீர்னு இறந்து போயிட்டார் அப்படின்ற செய்தியை நம்மளாலே ஜீர்ணிக்க முடியல. ரஞ்சித்தோட ஃபேமிலியை கொஞ்சம் நினச்சி பாருங்க. அவரோட நண்பர்களாக இருக்கட்டும், ஃபேமிலியை சேர்ந்தவங்களா இருக்கட்டும், எல்லாருமே கதிகலங்கி போயிட்டாங்க இது ஒரு செய்தியை கேட்டதுமே. இதுக்கு பிற்பாடு என்ன பண்ணுறாங்க, ரஞ்சித் இறப்பதற்கு முன்னாடி ஒரு சில மணி நேரங்கள் வரைக்கும் என்ன பண்ணிட்டு இருந்தார் அதையெல்லாம் தேடி கண்டுபிடிச்சி விசாரிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போ தான் இந்த நண்பர்கள் நாலு பேரை சேர்ந்து அந்த குறிப்பிட்ட சிக்கன் ரெஸ்டாரண்ட்லேருந்து வாங்கி சாப்பிட்டாங்கன்னு சொன்ன பார்த்தீங்களா, இந்த நிகழ்வு பற்றி உங்களுக்கு தெரிய வருதுங்க. அதை தொடர்ந்து இந்த உணவு மேபி விஷமாக மாறி இருக்கலாம், அப்படி இல்லைன்னா இந்த மரணம் சார்ந்து ஏதாவது உண்மைத்தன்மை இருக்குன்னா அதை தெரிஞ்சுக்கணும். அதை மனசில் வச்சுக்கிட்டு போலீஸில் புகார் தெரிவிச்சிட்டாங்க ரஞ்சித்தோட குடும்பத்தினர். இதை சார்ந்து போலீஸாரும் உணவு விஷமாக மாறி இருக்கலாம் அப்படின்ற கண்ணோட்டத்தில் இந்த விசாரணையை கொண்டு போக ஆரம்பிச்சிட்டாங்க. வழக்கு பதிவு பண்ணப்பட்டிருக்கு, அதான் முக்கியமானது. இப்போ உங்கள் மனசுல கேள்வி வந்திருக்கலாம், அதான் இந்த பையன் கடைசியாக சாப்பிட்டதை அந்த சிக்கன் தானப்பா சொல்கிறீங்க, அப்போ அந்த சிக்கன் கடைக்குள்ளே புகுந்து எல்லாத்தையும் ஆராய்ஞ்சு பார்த்தாலும் தெரிஞ்சிடும் இந்த உணவு தான் விஷமாக மாறி இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு, கெட்டு போனதா இல்லையான்னு சொல்லிட்டு எதோ இருந்தாலும் கண்டுபிடிச்சிடலாமே, ஆனால் இப்போ வரைக்கும் எதுக்காக பண்ணாமல் இருக்காங்க அப்படின்ற சந்தேகம் உங்களுக்கு கண்டிப்பாக வந்திருக்கும். இதுக்கான பதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மொத்தம் நாலு பேர் சாப்பிட்ருக்காங்கன்னு சொன்னேன். அதில் ஒருத்தருக்கு மட்டும்தான் உடல் உபாதை ஏற்பட்டு அவர் உயிரிழந்திருக்காரு. ஆனால் மற்ற மூணு பேரும் இப்போ வரைக்கும் சேஃபாக தான் இருக்காங்க, அவங்க உடம்புல எந்த பிரச்சனையும் இல்லை. இன்கேஸ் அந்த ஃபுட் குவாலிட்டி மட்டும் ரொம்ப கீழே இருந்திருந்தா இந்த நாலு பேருக்கும் பாதிப்புன்றது கண்டிப்பாக ஏற்பட்டிருக்கணும். ஆனால் ஏற்படல, ஒருத்தருக்கு மட்டும் தான் ஏற்பட்டிருக்கு. ஸோ இதன் காரணமாக தான் போலீஸாராலையும் இந்த ஒரு குறிப்பிட்ட வழக்கில் அடுத்த கட்ட நகர்வை நோக்கி பெருசாக யோசிக்க முடியல. அதுக்காக இப்போ என்ன பண்ணியிருக்காங்க, இறந்து போன ரஞ்சித்தோட பிரேதத்தை பிரேத பரிசோதனைக்காக இவங்க அனுப்பி வச்சிருக்காங்க. இந்த உடற்கூராய்வு சோதனை முடிஞ்சு ரிசல்ட் வந்த பிற்பாடு போலீஸாரும் முடிவு எடுத்துருவாங்க. அந்த ரிசல்ட்டில் மட்டும் இந்த உணவு விஷமாக மாறினதால தான் ரஞ்சித் இறந்தாருன்ற விஷயம் மட்டும் உறுதி ஆயிடுச்சு அப்படின்னா, நீங்கள் முதல்ல ஒரு கேள்வி கேட்டிருப்பீங்கன்னு சொன்ன பாருங்க, அந்த விஷயமும் நடந்துடும். அதாவது அந்த குறிப்பிட்ட கடை சார்ந்து ரைடு நடத்தப்படலாம். ஆனால் இப்போ வரைக்கும் எதுக்காக அவர் இறந்தாருன்ற அஃபிஷியலான ஒரு ரிசல்ட் இந்த போஸ்ட்மார்ட்டம் சார்ந்து கிடைக்கல, காத்துட்டு இருக்கலாம். ஒருவேளை இந்த உணவு விஷமாக மாறினதால தான் இவர் இறந்தாருன்ற விஷயம் மட்டும் உறுதி ஆயிடுச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் என்ன தெரியுமா நடக்கும், இந்த ரைடுன்ற ஒரு விஷயம் சார்ந்து உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகளோட முழு கவனத்தின் கீழே இந்த விஷயம் கொண்டு போகப்படும். அவங்க இந்த ஒரு குறிப்பிட்ட பிரான்ச்சில் மட்டும் கிடையாது, எங்கெங்கெல்லாம் இவங்களோட ஃப்ரான்ச்சைஸ் இருக்கோ மொத்தமாக எல்லா இடங்களும் ரைடு விடுறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஆக்சுவலாக அந்த ரெஸ்டாரண்ட்டோட பேரை இப்போ வரைக்கும் நான் சொல்லலை, அதுக்கான காரணத்தையே சொல்லிடுறேன். இந்த உணவு உண்டு தான் அவர் இறந்தாருன்ற விஷயம் உறுதியானால் மட்டும்தான் அந்த குறிப்பிட்ட ரெஸ்டாரண்ட் பேரை வெளியே சொல்கிறது கரெக்டாக இருக்கும். ஆனால் அதுக்கு முன்னாடி வெளியே சொன்னால் அவங்களுக்குன்னு ஒரு குட்வில் இருக்கும் பார்த்தீங்களா, அதை டேமேஜ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்காக தான் விஷயம் உறுதியாகிற வரைக்கும் அந்த குறிப்பிட்ட சிக்கன் ரெஸ்டாரண்ட் பேரை சொல்லாமல் இருக்க, அவ்வளோதான் மக்களே. இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு சந்தேகமாக வலுக்கலாம் இதுக்கப்புறம். அதாவது இந்த ரஞ்சித் அவர்கள் சிக்கன் சாப்பிட்ருக்காரு, அதுக்கு பிற்பாடு குளிர்பானமும் அருந்திருக்காரு. நம்மளே பல பேரும் செய்யுமே, பிரியாணி நல்லா சாப்பிட்டு அதுக்கப்புறம் ஜீரணம் ஆகலை அப்படின்னா கேஸ் நிறைய இருக்கு, எதனா குளிர்பானத்தை அருந்துவோமே, இது போல் அவங்களும் வேலையை பார்த்துருக்காங்க. ஸோ இந்த குளிர்பானமும் இவரோட உயிரை எடுக்க மேபி ஏதாவது வகையில் காரணமாக இருந்திருக்கலாமா? இது சம்மந்தமான விசாரணை கோணமும் இதுக்கப்புறம் மேபி விரிவடையலாம். ஆனால் இந்த விசாரணை கோணங்கள் மாறுறதோ மாறாமல் இருக்கிறதும் இந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதில் தான் இருக்குது. மக்களே, இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சிந்திக்க வேண்டிய முக்கியமான ஒரு விஷயம், இந்த சிக்கன் சாப்பிட்டு இல்லைனா நைட்டில் ஹெவி ஃபுட், இந்த பரோட்டா பிரியாணி போலாம் சாப்பிட்டு இறப்பாங்க பார்த்தீங்களா, இவங்களோட எண்ணிக்கை நாளுக்கு நாள் குறையில அதிகரிச்சு வந்துட்டு இருக்கு. அதுவும் தமிழகத்தில் மட்டும்தான் உயிரிழப்புகள் ஏற்படுது அப்படின்னு நினச்சிங்கன்னா தப்புங்க. தமிழகத்தை விட அதிகமாக இந்தியாவில் இருக்க பல மாநிலங்களும் இப்போ வரைக்கும் அரங்கேறிட்டு தான் இருக்குது. அதுலேயும் கொடுமை என்ன தெரியுமா, நிறைய மைனர்ஸ் தான் இதில் உயிரிழக்கிறது, இந்த சின்ன பசங்க சின்ன பொண்ணுங்க. இந்தியா மாதிரியே உலக நாடுகள்லையும் இதே போல் ஹெவி ஃபுட்டை சாப்பிட்டு உயிரிழக்கிறவங்க எண்ணிக்கையும் அதிகமாக தான் இருக்குது. ஸோ நீங்கள் காலையில் லைட்டாக டிஃபன் எடுத்துக்கிறது ஓகே, மதியானம் முடிஞ்சல ஹெவியாக சாப்பிட்ருங்க. ஏன்னா மதியானம் சாப்பிட்டுட்டு நைட்டு பத்து மணி வரைக்கும் நம்மளுக்கு டைம் இருக்குது படுக்கிறதுக்கு, அதுக்குள்ளே ஜீரணம் கண்டிப்பாக ஆகிடும். ஆனால் நைட் நேரத்தில் லேட் நைட் சாப்பிட்றோம் பார்த்தீங்களா, அந்த உணவோட அளவாக இருக்கட்டும், அந்த உணவோட தன்மை இருக்குல்ல, ஹெவியாக இல்லை லைட் ஃபுட்டான்னு சொல்லிட்டு இதை மனசில் நல்லா வச்சுக்கிட்டு சாப்பிடுங்க. ஏன்னா லைட் ஃபுட் எந்த அளவு சாப்பிட்றோமோ அந்த அளவு நல்லதுங்க, சிம்பிளாக சொல்ல போனால். ஏன்னா உள்ளே இருக்க உறுப்புகளும் ஒரு கிட்டத்தட்ட இயந்திரத்தோட பார்ட்ஸ் மாதிரி தான், அதுங்களுக்கும் ரெஸ்ட் தேவைப்படும். நைட் நம்ம கண்டதையும் போட்டு அரைச்சிட்டு வயிற்றுல இடமே இல்லாமல் அப்படியே போய் படுத்துட்டோம்னாக்கா அந்த உள்ளே இருக்க பார்ட்ஸுக்கு நைட்டு கூட ரெஸ்ட் இருக்காது, அது பாட்டு ஓடிக்கிட்டே இருக்கும் செரிமானம் பண்ணுறதுக்கு இவ்வளோ பிரச்சனைகள் இருக்கும். ஸோ முடிஞ்சளவு நைட்டு லைட் ஃபுட்டாக சாப்பிடுங்க, அளவை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிறது நல்லதுன்னு நினைக்கிறேன். டாக்டர்ஸ் அவங்கவுங்க கண்ணோட்டத்தில் ஒவ்வொரு விஷயத்த சொன்னாலும் நான் சொன்ன இந்த விஷயம் பொதுப்படையான விஷயம், நம்மளுக்கெல்லாம் பேசிக்காக தெரிஞ்சிருக்க வேண்டிய விஷயம் தெரிஞ்சுக்கங்க. அண்ட் ஒன் மோர் திங், இந்த குளிர்பானங்கள் இருக்குல்லங்க, அதுவும் கேஸ் அதிகமாக செறிவூட்டப்பட்ட குளிர்பானங்கள், இதை அதிகமாக அருந்தறதை தவிர்க்கிறது நல்லது. ஏன் சொல்கிறது தெளிவாக உங்களுக்கே புரிஞ்சிருக்கும். வாயு அப்படின்றது ஓரளவு வரைக்கும் ஓகே உடம்புல, ஆனால் அதுவே அளவுக்கு மிஞ்சிட்டா அதுவும் நஞ்சா மாறிடும். அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.